வணக்கம். karur தொகுதியில் ஜோதிமணி ஜெயிக்க வேண்டும். சிறையில் இருந்து கொண்டே senthil balaji அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன முதலமைச்சர் mk Stalin. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கரூர்
karur தொகுதியில் தற்போதைய எம்பி ஜோதிமணி அவர்கள் காங்கிரஸ் சார்பாக மீண்டும் களமிறங்கியுள்ளார்.
இவர்
இவருக்கும் செந்தில் பாலாஜிக்கும் இடையில் கொஞ்சம் மனஸ்தாபம் இருந்ததாக கூறப்பட்டாலும் தற்போது ஜோதிமணிக்காக தீவிரமாக களப்பணிகளை senthil balaji அவர்கள் முடுக்கிவிட்டுள்ளார்.
அதன்
அதன்படி தன்னை சிறையில் சந்தித்த சிலர் மூலம் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு முக்கியமான தகவல் ஒன்றை அனுப்பியுள்ளாராம் senthil balaji அவர்கள். அதில் கரூர் மற்றும் கோவை தொகுதியில் நாம் தான் ஜெயிக்க வேண்டும் என்றும் தேர்தல் பணிகளை எனக்கு நெருக்கமானவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்றும் திமுகவில் சரியாக இருக்கும் சிலரின் பெயர்களையும் குறிப்பிட்டு senthil balaji அவர்கள் தலைமைக்கு தகவல் அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இவர்களை விட்டு வேலை வாங்குங்கள் என்றும் senthil balaji அவர்கள் கூறியிருக்கிறார். கொங்கு அரசியலை கரைத்து குடித்தவர் என்பதால் செந்தில் பாலாஜியின் ஆலோசனைகளுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். அவர் சொன்னதின் அடிப்படையிலேயே கோவையில் இந்த முறை கூட்டணி கட்சியை களமிறக்காமல் திமுக நேரடியாக களமிறங்கியுள்ளது.
அவர்
அதேபோல் senthil balaji அவர்களது கண்ணசிவின்படியே கோவை வேட்பாளராக கணபதி ராஜ்குமார் அவர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதுபோக கரூரிலும் திமுக வேட்பாளரை இந்த முறை நிறுத்த வேண்டும் என்று senthil balaji அவர்கள் கேட்டிருந்தார். ஆனால் ஜோதிமணி அவர்கள் காங்கிரஸ் தயவில் இங்கே நிற்க வாய்ப்பு பெற்றுவிட்டார். இப்படிப்பட்ட நிலையில்தான் செந்தில் பாலாஜியின் ஆட்கள் திமுக வேட்பாளர் நிற்கவில்லை என்பதால் சுணக்கமடைந்துள்ளனர். ஆனால் செந்தில் பாலாஜியோ நான் இல்லை என்றாலும் அங்கே யார் நின்றாலும் நம்ம கூட்டணி தான் வெல்ல வேண்டும் என்றும் ஜோதிமணி நம் கூட்டணி தானே, அவருக்காக களத்தில் இறங்குங்கள் என்று கூறி கோவையிலும் கரூரிலும் கூடுதல் ஆட்களை இறக்கி பணிகளை தீவிரப்படுத்தியிருக்கிறார் senthil balaji அவர்கள். குறிப்பாக எப்போதும் இறங்குவதை விட 3 மடங்கு ஆட்களை இறக்கி கிரவுண்ட் வேலைகளை செய்து வருகிறாராம் senthil balaji அவர்கள். இதன் காரணமாக உற்சாகமடைந்த திமுகவினரும் ஜோதிமணியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று மிக தீவிரமாக பணியாற்றி வருகிறார்கள்.
இதன்
அந்த வகையில் திமுக காங்கிரஸ் மிக இணக்கமாக பணியாற்றும் முதல் தொகுதியாக இருக்கிறது karur thoguthi.
கரூர்
karur தொகுதியின் தேர்தல் பொறுப்பு திமுக தேர்தல் பொறுப்பாளர் மாநிலங்களவை உறுப்பினர் எம் அப்துல்லாவிற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அங்கே இவருக்கு கீழ் செந்தில் பாலாஜியின் ஆட்கள் வேலை பார்த்து வருகின்றனர். அத்துடன் முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்கள் தன்னுடைய சொந்த காரையை கொடுத்து பிரச்சாரத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்.
படைபலம்
படைபலம் தொடங்கி வியூக பலம் வரை மொத்தமாக senthil balaji அவர்கள் வழங்கியுள்ளார்.
அதன்
அதன்படி அப்துல்லாவும் ஜோதிமணியும் தொகுதியை புயலாக சுற்றி வருகிறார்கள். சிறையில் இருந்தபடியே karur தொகுதியை இயக்கி வருகிறாரோ senthil balaji என்று நினைக்கும் அளவிற்கு தேர்தல் பிரச்சார அணுகுமுறைகளில் செந்தில் பாலாஜியின் ஸ்டைல் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த தீவிர பணிகள் காரணமாக ஜோதிமணி அவர்கள் கரூரை மீண்டும் தக்க வைக்கவே அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது.
இதையெல்லாம்
இதையெல்லாம் பார்த்த பின்பே ஈரோட்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது பேச்சின் தொடக்கத்திலேயே செந்தில் பாலாஜியை புகழ்ந்துள்ளார்.
கரூர்
karur தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக களமிறங்கும் ஜோதிமணிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் இடையே மனஸ்தாபம் இருந்தாலும் திமுக கூட்டணி 40க்கு 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த மனஸ்தாபங்களை எல்லாம் ஓரம் கட்டி வைத்துவிட்டு karur தொகுதியில் ஜோதிமணியின் வெற்றிக்காக இறங்கி அடிக்கும் senthil balaji அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.